அனைவருக்கும் வணக்கம் சகோதர சகோதரிகளே. உங்களிடத்திலே ஒரு கருத்தை பரிமாறிக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே ஸ்ரீ லட்சுமி ரமணா ஜோதிட நிலையம் we Shanmugam ஜோதிடர் பொத்தனூர் என்கின்ற யூடியூப் சேனல் ஒன்று நான் நடத்தி வந்தேன். ஏறத்தாழ 2 லட்சத்துக்கு மேற்பட்ட வியூவர்ஸ், 2100க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த சேனலிலே இருந்தார்கள். சில பல காரணங்களால் அந்த சேனலை நான் நிறுத்தும் நிலை ஏற்பட்டுவிட்டது. அந்த சேனலை பார்த்து என்னிடத்திலே வெளிநாடுகளிலிருந்து தமிழகத்திலிருந்து ஆன்லைன் வாயிலாக ஜாதகம் பார்த்து பலாபலன்களை அறிந்து தெரிந்து கொண்ட சகோதர சகோதரிகளுக்கும் என் வணக்கத்தை சொல்லி, நீங்கள் அனைவரும் இந்த புதிய சேனல், அதாவது அஸ்ட்ரோ சண்முகம் பொத்தனூர் என்கின்ற இந்த புதிய சேனலுக்கு ஆதரவு நல்க வேண்டும். இது 17வது பதிவு. இந்த பதிவில் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடன் கேது சேர்ந்தால், சந்திரனுடன் கேது சேர்ந்தால், செவ்வாயுடன் கேது சேர்ந்தால், புதனுடன் கேது சேர்ந்தால், குருவுடன் கேது சேர்ந்தால், சுக்கிரனுடன் கேது சேர்ந்தால், சனியுடன் கேது சேர்ந்தால், ராகுவுடன் கேது சேர்ந்தால், கேதுவுடன் கேது சேர்ந்தால் என்ன பலன் நடக்கும்? உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இந்த 9 கிரகத்தோட இப்போ கோச்சார கேது, இப்போ ராகு கேது பயிற்சி ஆச்சு இல்லையா? அந்த ராகு கேது பயிற்சி எப்பெல்லாம் வருதோ அப்போயெல்லாம் உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்துட்டு உங்கள் ஜாதகத்தில் உள்ள 9 நவக்கிரகத்தில் சூரியனுடைய மற்ற சூரியனை தொடங்கி கேது வரையிலும் இந்த கோச்சார கேது சேர்ந்தால் என்ன பலன் கொடுப்பார் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சூரியனுடன் கேது சேருகின்ற பொழுது தந்தை மகனுக்கு உடல்நலக் குறைவு ஏற்படும். உடலுக்கு வைத்தியம் செய்வார்கள், கோவில் குளம் செல்வார்கள். உடலுக்கு வைத்தியத்தையும் பார்க்கணும், கோயில் குளத்துக்கும் போகணும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுடன் கோச்சார கேது சேர்கின்ற பொழுது தாய்க்கு உடல்நலக்குறைவு ஏற்படும், மனநிலை பாதிக்கும்.
விநாயகர் வழிபாடு, சிவன் வழிபாடு செய்வது நல்லது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கேதுவுடன் செவ்வாயுடன் கேது சேர்கின்ற பொழுது இரத்த அழுத்தம், பிரஷர், நரம்பு தளர்ச்சி, பிரிவினை, காயம், விபத்து, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, பூமி வீடு நிலம் பிரச்சனை தரும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள புதனுடன் கேது சேர்கின்ற பொழுது கல்வி தடை வரும், படிப்பில் மந்தத்தை கொடுக்கும், வியாபார நஷ்டம், நண்பனால் பிரச்சனை, காதல் தோல்வி, வம்பு வழக்கு விவகாரம், சண்டை, பூமி நிலம் வழக்கு பிரச்சனை வரும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குருவுடன் கேது சேர்கின்ற பொழுது நரம்பு தளர்ச்சி, சுகர் பிரஷர் வரும். தடை, தோல்வி, ஏமாற்றம், உடல்நலக்குறைவு, சோம்பேறித்தனம் வரும், ஆன்மீக பயணம் வரும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள சுக்கிரனுடன் கோச்சார கேது சேர்கின்ற பொழுது கணவன் மனைவி இல்லறத்தில் பிரச்சனை வரும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு பிரிவினையை கொடுக்கும். பெண்கள் விஷயத்தில் தலையிட்டால் வம்பு வழக்கு வரும். பெண்களுக்கு திருமணம் காலதாமதமாகும். சுக்கிரனுடன் கேது சேர்கின்ற பொழுது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த கேது அந்த இடத்தை விட்டு பெயர்ச்சியாகின்ற வரையில் திருமணம் செய்யக்கூடாது. அப்படி திருமணம் செய்தால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு கொண்டு பிரிகின்ற நிலை ஏற்பட்டுவிடும். இல்லற வாழ்வில் இருள் சூழ்ந்துவிடும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள சனியுடன் கேது சேர்கின்ற பொழுது தொழில் நஷ்டம், செய்கிற வேலையில் பிரச்சனை வரும், வீண் அலைச்சல், ஏமாற்றம், தோல்வி ஏற்படும். உத்தியோக மாற்றம், உத்தியோகத்துக்கு தடை, பதவி உயர்வுக்கு பங்கம் எல்லாம் வரும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள ராகுவோடு கேது சேர்கின்ற பொழுது உடல் நோய், வயிற்று வலி, வயிற்று மந்தம், சரியாண்மை, சீரண கோளாறு, ஆப்ரேஷன், ஃபுட் பாய்சன் இதெல்லாம் ஏற்படும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கேதுவோடு கோச்சார கேது சேர்கின்ற பொழுது குடும்ப பிரச்சனை, ஒற்றுமை இல்லாமை, கருத்து வேறுபாடு, மன அமைதி குறைவு, கெட்ட செய்கை, கெட்ட நடத்தை, மன வேற்றுமை உண்டாகும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.